இப்ப நீங்க 100 ரூபா சம்பாரிச்சீங்கன்னா நீங்க 90 ரூபா வீட்டுக்கு கொடுத்து 10 ரூபா செலவு பண்ணீங்கன்னா பரவாயில்ல. 90 ரூபா கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துட்டு 10 ரூபா தானே வீட்டுக்கே கொண்டு வர்றீங்க. என்ன அது?
அது உடம்பு.
டார்லிங்ல வர்ற டாவும் டியர்ல வர்ற டியும் சேர்ந்தா டாடின்னு சொல்றதுக்கு வீட்டுக்குள்ள ஒரு குழந்தை வரும்.
நான் டாடி ஆயிட்டேன்.
ஆமா, ஜூன் ஒரே ஒரு விஷயம் உங்களை கேட்குறேன்.
கேளுங்க.
இப்ப எல்கேஜி யூகேஜி எல்லாம் படிக்கிறாங்களே குழந்தைங்க, அந்த எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு ஆம்பளை வாத்தியாரை போடுறாங்களா பொம்பளை வாத்தியாரை போடுறாங்களா?
லேடிஸ் தான்.
ஏன்னா வெண்டைக்காய் ஞாபக சக்தி, கல்லூரியில படிக்கிறா, அவளுக்கு ஏதாவது மனப்பாடம் பண்ணணும், அதனால வெண்டைக்காய் வேணும்னு பார்ப்போம் நடுவர்களே. அதே நாங்க பாகக்காய் பார்த்தா எங்க மாமனார் மாமியார் ஞாபகத்துக்கு வருவாங்க, அவங்களுக்கு சுகர், பாகக்காய் ஜூஸ் வச்சு கொடுக்கலான்னு.
என்ன காரணம்? ஓஹோ.
முருங்காய் பார்த்தா மாமா ஞாபகம் வரும்.
அதை நான் கேட்கல.
வரணும்ல நடுவர்களே. இப்படி
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது king 24x7 app. Download King 24x7.
சாமி அவர்களையும் கொங்கு ஒயிலாட்டுக்கு கொங்கு இது இல்லையா?
தலைப்பு நடுவர்களே.
வீடும் நாடும் சிறக்க காரணம் மஞ்சுநாதனின் உழைப்பா, கோவை சத்யாவின் பொறுப்பா?
ஓ, அப்படியே போட்டிருக்காங்களா நடுவர்களே. இவ்வளவுதானே, உழைப்பா பொறுப்பா, அவ்வளவுதான். ஒரு ஜுஜுபி கேள்வி கேட்டிருக்கீங்க.
சுச்சுப்பி கேள்வியா?
ஆமா, அதுக்கு எதுக்கு மஞ்சுநாதன் வந்து அந்த முக்கு முக்கிட்டு போனா? அப்படி காலையில பட்டிமன்றம் வரலான்னு பொட்டி தூக்கிட்டு வந்து கோயம்புத்தூர்ல நின்னுங்க. வால் போஸ்ட்ல போட்டிருந்தாங்க, கோயம்புத்தூரில் முக்கிய நபர், கோயம்புத்தூரில் முக்கிய நபர் கைதுன்னு போட்டிருந்தாங்க.
ஓஹோ.
இன்னும் 2 நிமிஷம் சேர்த்து முக்கியம் இருந்தா மஞ்சுநாதனையும் கைது பண்ணிட்டு போயிருப்பாங்க.
அவ முக்குனா கைதே பண்ண முடியாது, அது பெரிய பிரச்சனை ஆயிரும்.
ஏன் நடுவர்களே? ஆனா நடுவர்களே, வந்து நின்னதுல இருந்து பொண்டாட்டினால அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு கஷ்டம்னு பேசினாருல்ல. நான் தான் தெரியாம கேட்கிறேன், பொண்டாட்டி கட்டினா இவங்களுக்கு நிம்மதி இல்லை இல்ல, பொண்டாட்டி கட்டினா இவங்களுக்கு சந்தோஷம் இல்லை இல்ல, பொண்டாட்டி கட்டினா யாருக்கிட்டையும் பேச முடியல இல்ல, அப்புறம் ஏன் மீச முளைச்சு முளைக்காதுக்கு முன்னால ஜாதகம் தூக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்குதா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்குதா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்குதா ஏன் போறீங்க?
நாங்க தான் வீடு வீடா போறோம்ல, நீ பேசாம இருக்க வேண்டியதானே? நீ ஏன் ஜன்னலை திறந்துக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானான்னு எங்களை தெருவில் இழுத்து விடுற?
இங்க பாருங்க, நாங்க மாப்பிள்ளை நல்லா இருக்கிறான்னு பார்த்து உங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுத்தங்காட்டி தான் இப்படி வெள்ளையும் சொல்லையும் போட்டு நடுவரா உட்கார முடியுது. இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்ல சுத்திட்டு திரிஞ்சிருப்பீங்க.
இப்ப நாங்க பஸ் ஸ்டாண்ட்ல சுத்தல, வீட்டுல எங்கன்னு பிச்சுக்கிட்டு திர்றோம்.
நடுவர்களே, பெண்களின் பொறுப்பு இருக்கிறதுனால தாங்க ஆண்கள் இன்னைக்கு இவ்வளவு அழகா சுத்த முடியுது. அலை மலை சிலை கலை சாமி நதி பூமின்னு எல்லாத்துக்கும் உதாரணமா ஏன் பெண்களை சொன்னாங்கன்னு சொன்னா, இறைவன் எல்லா இடத்திலும் இருக்க முடியாதுங்கிறதுக்காகத்தான் தாயை படைத்தான் என்பது யூத பழமொழி, தாய்க்கு பின் தாரம் என்பது நம் பழமொழி. நடுவர்களே,
அதான் அதுக்கு பேர் தான் தாய்க்கு பின் தாரம் அப்படின்னா.
தாரம்னு சொன்னாங்க.
சின்ன பிள்ளையா இருக்கையில அம்மா போட்டு உதைக்கும், பெரிய ஆளான உடனே பொண்டாட்டி போட்டு உதைப்பான். இதான் தாய்க்கு பின் தாரம்.
ரெண்டுமே பொண்ணுதான் நடுவர்களே. அதை கூட அழகா எப்படி சொன்ன தெரியுங்களா? காற்றினில் பிறந்த அழகு நடுவர்களே. பெண்களின் பொறுப்பு இல்லாம ஆண்களின் உழைப்பு எப்படிங்க அங்க ஜீரணிக்க முடியும் நடுவர்களே? ஏன்னா ஆண்களின் உழைப்பு நீங்க 100 ரூபா சம்பாரிச்சீங்கன்னா நீங்க 90 ரூபா வீட்டுக்கு கொடுத்து 10 ரூபா செலவு பண்ணீங்கன்னா பரவாயில்ல. 90 ரூபா கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துட்டு 10 ரூபா தானே வீட்டுக்கே கொண்டு வர்றீங்க.
அது உடம்பு அலுப்புக்காக செய்யறது.
என்ன அது உடம்பு அலுப்புக்காக நீங்க 90 ரூபா கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு 10 ரூபா வீட்டுக்கு கூட அந்த 10 ரூபாயில கூட 8 ரூபா செலவு பண்ணிட்டு 2 ரூபா சிக்கனமா வீட்டுல சேர்த்து வைக்கிறாளே அவதாங்க பெண் நடுவர்களே.
ஓஹோ,
சேர்த்த பணத்தை அதனாலதான் பெண்களுக்கு பொறுப்பு இருக்குன்னு நாங்க சொல்ல வந்திருக்கோம் நடுவர்களே. ஒண்ணு வேண்டாங்க, ஆண்களுக்கு ஆண்களோட உழைப்பு வீணா போகுதுங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணங்க.
என்ன?
இப்ப நான் எங்க வீட்டுல கோயம்புத்தூர்ல நடுவர்களே தண்ணிக்கு கஷ்டம் நடுவர்களே.
தண்ணிக்கு கஷ்டமா?
தண்ணிக்குன்னா குடி தண்ணீருக்கு கஷ்டம் நடுவர்களே.
அதானே பார்த்தேன் மாவட்டத்தில் அதானே அதிக வியாபாரம் ஓடுது நான் இங்க கோயம்புத்தூர்ல.
இல்ல குடி தண்ணீருக்கு கஷ்டம் நடுவர்களே. ஆனா எங்க வீட்டுக்கிட்ட தண்ணி கஷ்டம்னால லாரியில தண்ணி கொண்டு வந்து ஊத்துவாங்க.
ஓஹோ,
ஒரு குடம் அந்த லாரி தண்ணீர் 10 பைசா 20 பைசா நேரி இன்னைக்கு 10 ரூபாயில வந்து நிக்குதுங்க. ஒரு குடம் 10 ரூபாய்க்கு வாங்கணும். நான் என்ன பண்ணேன், அன்னைக்கு பட்டிமன்றம் இல்லைங்க. நான் என்ன பண்ணேன், அதிசயமா சமையல் ரூம்ல போய் ஏதாவது சமைக்கலாமேன்னு போயிட்டேன். ஏன்னா எப்பவுமே நான் சமைக்க மாட்டேன், மாமா தான் சமைப்பார்.
ஓஹோ,
நான் அதிசயமா போயிட்டேன் பாருங்க, லாரி தண்ணீர் வந்துச்சுங்க. லாரி தண்ணி வந்துச்சு, நீ சமைக்கிறதா தண்ணி பிடிக்கிறதான்னு பார்த்தா மாமா சும்மா தான் உட்காந்துருந்தார். சரி மாமா தொண்டை பிடிக்குது, சரி மாமா நீங்க போய் தண்ணி பிடிச்சிட்டு வாங்கன்னு நான் சமைக்க ஆரம்பிச்சேங்க. ஏங்க இவர் கையில 2 குடத்தை தூக்கிட்டு தண்ணி பிடிக்கிறேன்னு போனாருங்க. போனவர் காணவே இல்லைங்க. பக்கத்து வீட்டு பாக்கியக்கா 2 ட்ரம் தண்ணி நிறைச்சிருச்சுங்க. இவர் போனவரை காணுங்க. என்னடா இவரை காணவேன்னு வெளியே வந்து பார்க்கலான்னு வர்றனுங்க. அங்கிருந்து விறு விறு விறுவிறுன்னு ஒடியாந்தாரு. என்ன மாமா அப்படிங்கிற உருவிட்டாங்கடினாரு. என்னத்தானே குடத்தையும் பிடுங்கிட்டாங்க, கட்டின வேட்டி உருவிட்டாங்கடினாரு. எனக்கு கோபம் வரும்ல.
இதுதான் ஒரு குடும்பத்தில் பெண் செய்கின்ற வேலை. ஆம்பளை குடும்பத்தை ஒன்றா வச்சிருப்பான், வர்ற பொம்பளை யாரு குடும்பத்தை ரெண்டாக்கி இந்த தனித்தனியாக தூக்கி போட்டுருச்சா.
இல்லை நடுவர்களே, பாருங்க இப்போ நல்லா இருக்குது.
இந்த வெளியில வந்து விழுந்ததை அது மாமியா இந்த கடக்கா.
இல்லை நடுவர்களே, யாரும் வந்து என்னை வந்து கேட்க பட்டிமன்றத்தில் போய் எனத்தை கழட்டினேன்னு கேட்கக்கூடாது இல்லை, அதனால இதை கழட்டிட்டேன்னு சொல்லிடலாம்.
இப்போ முடிக்கும் போது அந்த பேட்டரியை கழட்டி கொடுத்துட்டு போயிரும் பாருங்க.
ஆமா நடுவர்களே, இப்போ என்னன்னா அந்த மாமா அப்படின்னு வந்து சொன்னாருங்க. நான் பொறுப்புள்ள பொண்ணு. நான் என்ன பண்ணேன் தெரியுங்களா, மாமா கிட்ட தள்ளுங்க மாமா அந்த பக்கம்னு மாமாவை தள்ளிவிட்டு குடமும் எடுக்கல ஒன்றும் எடுக்கலீங்க. நைட்டியை தூக்கி சொருகிட்டு லாரி தண்ணி கூடத்துக்குள்ள போனேன். திரும்பி வரும்போது 4 குடம் தண்ணி 8 வேட்டியோட வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன்.
அக்கா அடுத்த வாரம் நான் உங்க வீட்டுக்கு வாரேன், எனக்கு 4 வேட்டி கொடுக்கா,
எதுக்கு? ராமராஜ்லயே என்னோட வேட்டி தான் உருவாயிட்டு இருக்குது.
நல்ல கரையில்லாத வேட்டியா கொடு.
நடுவர் அவர்களே, இப்படி பொறுப்பா பெண்கள் இருக்கிறாங்க. ஆண்களுக்கு என்ன பொறுப்பு? இவங்க பொறுப்பெல்லாம் எங்க போகுது தெரியுங்களா?
இப்போ உங்க பொறுப்பு வந்து அடுத்த வேட்டியை உருவுனது.
ஏங்க அடுத்த ஆமா அப்ப என் புருஷன் வேட்டி உருவிட்டு போனாங்களே, அதுக்கு என்னாச்சு?
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அதானே சொன்னீங்க, அடுத்த வேட்டியை உருவுறது பொறுப்பா. உங்க வீட்டுக்காரியா அசந்து ஆன்னு பார்த்துட்டு இருந்தாரு, எதை உருனாலும் தெரியாம இருக்காரு.
ஆணு பார்க்க வேண்டாம்னு தான் நாங்க அதை உருவக்கூடாதுன்னு சொல்றோம் நாங்க. நடுவர் அவர்களே, வீட்டுல பொறுப்புங்கிறது எப்படி இருக்கணும் தெரியுங்களா? குழந்தை வளர்ப்புல தொடங்கணும் நடுவர்களே. என்னமோ இந்த அபு வந்து நின்னுட்டு தாலாட்டு பாட தெரியுமா, தாலாட்டு பாட தெரியுமா? நாங்க எதுக்குங்க தாலாட்டு பாடணும்? தாலாட்டே பாட வேண்டாங்க. இன்னைக்கு இருக்கிற பெண்கள் அழகா யூடியூப்ல ஒரு பாட்டை போட்டா போதும், குழந்தைங்க அழகா தூங்கும். அம்மா வந்து கொஞ்சம் தான் சொன்னாங்களே தவிர அப்பா வந்து கொஞ்சம் தான் சொன்னாங்க. பொறுப்புங்கிறது பெண்களுக்கு தான் இருக்குது நடுவர் அவர்களே. இப்போ நான் மாசத்துல 30 நாள்ல 35 பட்டிமன்றம் போயிடுறேன்.
நீங்க வாய்ப்பு இருக்கு போறீங்க.
ஆமா நடுவர்களே, போயிடுறேன். வீட்டுல நான் எதுக்கும் சிக்கிறது இல்லை. ஆனா ஒரு நாள் என்ன பண்ணுங்க, மாமாவை பார்த்தங்க, எங்கேயோ கண்டபடி ஏதோ ஹோட்டல்ல சாப்பிட்டு வரட்டுக்குது. ஒல்லி ஆயிட்டாருங்க, இந்த மைக் ஸ்டாண்ட் மாதிரி இருக்கிறாளுங்க. நான் இப்படி வந்த பக்கம் அன்னதான சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா குஷ்கு முஷ்கு குஷ்பு மாதிரி ஆயிட்டேன். மாமா ஒல்லியா இருந்தாரு. எனக்கு மனசு கேட்கலைங்க. என்ன இருந்தாலும் பொறுப்பான பொண்ணு இல்ல, எனக்கு மனசு கேட்கல.
ஆமா ஆமா,
நான் மாமாவை பார்த்து சொன்னேன், மாமா மாமா கண்ட ஹோட்டல்ல சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க, கஞ்சியோ கூழோ வீட்லயே வச்சு குடிங்க மாமான்னு சொன்னேன். இவர் சொன்னாரு, எனக்கு தான் ஒண்ணுமே தெரியாதடி அப்படின்னாரு. நான் சொன்னேன், எதுக்கு மாமா சமைத்து பாருங்க புக்கு விற்கிது, நான் வாங்கி கொடுக்குறேன், ஏதாவது பழகிக்கிங்கன்னு சொல்லி புக்கு வாங்கி கொடுத்துட்டேங்க. கொடுத்துட்டு 4 நாள் பட்டிமன்றம் போயிட்டேங்க.
ஓஹோ.
5வது நாள் வீட்டுக்கு வர்றேங்க. இவர் சோஃபால அப்படியே சாஞ்சு படுத்து புக்கு படிச்சுட்டு இருந்தார். எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா, நம்ம வாங்கி கொடுத்த புக்கை மாமா இவ்வளோ சின்சியராக படிக்கிறாரேன்னு போய், மாமா என்ன பண்றீங்கன்னு, நீ கொடுத்த புக்கு தாண்டி படிக்கிறேன்னாரு. ஏதாவது பழகுனீங்களா இல்லையான்னு, உப்புமா செஞ்சு பழகிருக்கிறேன்னாருங்க. எனக்கு சந்தோஷம் தாங்கல. ஆஹா, உப்புமா செஞ்சு பழகிருக்காரே மனுஷன், நீங்க போய் உப்புமா செய்யுங்க, நான் போய் 5 நாள் துணியை போய் துவைச்சு போட்டு வரேன்னு போயிட்டேன் நடுவர்களே. நான் போய் 5 நாள் துணியை 2 மணி நேரம் துவைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வர்றேன். கிச்சனுக்குள்ளே போன மனுஷன் வெளியவே வரலீங்க.
என்ன காரணம்?
நானும் அப்படித்தான் போய் கிச்சனுக்குள்ளே எட்டி பார்க்குறேங்க. ஏக்கா, ஒரு உப்புமா செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சுடுதண்ணி இதை வச்சுட்டு வெங்காயம் மிளகா அரிஞ்சு தாளிச்சோம்னா 10 நிமிஷம். அதே வெங்காயம் மிளகா அரிஞ்சிட்டு தண்ணி ஊற்றி தாளிச்சோம்னா 20 நிமிஷம். இந்த உப்புமாவுக்கு மாமா 2 மணி நேரமாக ஆளக்கானுங்க. போய் எட்டி பார்க்குற சிலிண்டர் கட்டி பிடிச்சி உட்காந்துருக்குறாருங்க.
ஏன் சிலிண்டர் கட்டி பிடிச்சாரு?
நானும் அப்படித்தான் இப்போ கேட்டேன் அவரை பார்த்து, ஏமாமா 4 நாள் கழிச்சு நான் தான் வந்துட்டு இல்லை, எதுக்கு அந்த சிலிண்டரை கட்டி பிடிச்சி எதிரிங்க மேலே அப்படின்னு பாருங்க. எந்திரிச்சு சொன்னார், நீ தாண்டி புக்கு வாங்கி கொடுத்த படினார். எடுத்து படிக்கிறங்க, புக்கில் போட்டிருக்குது, உப்புமா செய்த பின் சிலிண்டரை அணைக்கவும்.
இதுக்கு தாக்கா சொல்றது மாசத்துக்கு 35 பட்டிமன்றம் போகாதேன்னு இருக்கா?
ஏங்க சிலிண்டரை அணைக்க
உன் சைஸும் சிலிண்டர் சைஸும் ஒரே மாதிரி இருந்திருக்கு.
என்ன சிலிண்டர் இப்படி ப்ளூ கலர் சீலை கட்டிருக்குமா?
நல்ல வேளை உங்கள் வீட்டில் சிலிண்டர் அடுப்பு இருந்ததுனால சிலிண்டரை கட்டி பிடிச்சார்.
ம்
இதே கரண்ட் அடுப்பு வச்சுருந்தாயின்னு வச்சு மாமா கரண்ட் அடுப்போட
ஏங்க சிலிண்டரை ஆஃப் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறது, இவர் போய் சிலிண்டரை கட்டி பிடிச்சி கொண்டிருக்கிறாருங்க. பொறுப்பா பெண்கள் இருக்கிறதுனால தானே இப்படிப்பட்ட ஆண்களை வச்சு கூட குடும்பம் நடத்துகிற நடுவர்களே. ஒன்றும் இல்லை, இப்போ பெண்களுக்கு ஒரு மரியாதை இருக்குதாங்க வீட்டில்? ஏதாவது மரியாதை இருக்கா? எதை கேட்டாலும் சரி, ஏதாவது சொன்னோம்னா இல்லடி போடி வாடி, எத்தனை டீ போடுறாங்க நடுவர்களே. ஒரு நாளுக்கு இப்போ எனக்கெல்லாம் பேர் சத்யான்னு வச்சிருக்காங்கல்ல, ஒரு நாள் கூட என்ற மாமா என்னை பார்த்து சத்யா இங்கே வாதாங்கன்னு கூப்பிட்டது இல்லைங்க.
கூப்பிட மாட்டார்.
அட ஷாட்டா சத்தி இங்க வாசாமின்னு கூப்பிடலாம்ல, அப்படின்னு கூப்பிடலீங்க. எப்ப பார்த்தாலும் சரி, ஏ அங்க நடி பண்ணிட்டு இருக்கிற, ஏ இங்க நடி பண்ற, ஏ அதை எடுத்துட்டு வாடி, இதை எடுத்துட்டு வாடி, பேஸ்ட் அடி, பிரஷ் அடி, பேண்ட் அடி, சட்டை, அட எத்தனை டீ போடுறாருங்க. எனக்கும் ஒரு நாளைக்கு கோபம் வந்து இத்தனை டீ போடுறாரு, இந்தாடா காப்பி.
உன் புருஷனை போய் சொல்லுக்கா, அடுத்த புருஷனை சொல்லி இவன் எதுனே தெரியாம தடுமாறி விழுவுறேன்.
இங்க இருக்கிறது நீங்க தானே, அப்புறம் கூட தான் சொல்ல முடியும் நடுவர்களே.
இவங்க விழுவுறாங்கக்கா.
அங்க சொன்னா டின்னு கட்டிடுவாங்க முதுகுல. இருந்தாலும் நாங்க என்ன சொல்றோமா நடுவர்களே, நாங்க நீங்க எல்லாம் டி டின்னு சொல்லும் போது நாங்க பொறுப்பா என்ன நினைச்சுக்கிறோம் தெரியுங்களா? ஆனா நம்ம புருஷன் தானே, நம்மளை பார்த்து டியருங்கிறதுக்கு டீன்னு கூப்பிடுறாருன்னு நினைச்சுக்கிறோம்.
அதே மாதிரி நாங்களும் ஒரு நாளைக்கு கோவப்பட்டு உங்களை பார்த்து டான்னு சொன்னா ஆம்பளை என்ன நினைச்சுக்கணும் தெரியுங்களா? அது நம்ம பொண்டாட்டி தான் டார்லிங்னு சொல்றதை சுருக்கி டான்னு சொல்றான்னு நினைச்சுக்கணும். இந்த டார்லிங்ல வர டாவும் டியர்ல வர டியும் சேர்ந்தா டாடின்னு சொல்றதுக்கு வீட்டுக்குள்ள ஒரு குழந்தை வரும்.
நான் டாடி ஆயிட்டு.
ஆமா. ஜூன் ஒரே ஒரு விஷயம் உங்களை கேட்கிறேன், இப்ப எல்கேஜி யூகேஜி எல்லாம் படிக்கிறாங்களா குழந்தைங்க, அந்த எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு ஆம்பளை வாத்தியார போடுறாங்களா பொம்பளை வாத்தியார போடுறாங்களா?
கேளுங்க. லேடிஸ் தான்.
ஏன் போடுறாங்க?
அதுதான் அந்த தாய் பாசத்தோட அரவணைக்கு ஆகி போனுச்சான். ஆகி போச்சுன்னா கழுவும் கரெக்டா.
நடுவர்களே, ஆய்ப்போனா கழுவுறது மட்டும் இல்லைங்க, குழந்தைய பொறுமையா பொறுப்பா பாத்துக்கிறது யாருன்னு கேட்டா பெண்கள்ங்கிறனாலதான் குழந்தைய படிக்கிற அரிச்சுவடையே பெண்கள் மூலமா ஆரம்பிக்கிறாங்க நடுவர்களே. இவங்களை அனுப்புனா இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 2 நிமிஷம் பார்ப்பாங்க, அப்புறம் பக் பக்குன்ட்டு வெளியே போயிடுவாங்க. ஒரு 2 நிமிஷம் ஒரு பாடம் ஆண் சொன்னாங்கன்னா அடுத்தது ஒரு மிட்டாய் போட்டு வெளியே போவாங்க. இப்ப ஆண்களோட உழைப்பு பூரா வீணா போகுது நடுவர்களே. ஆனா பெண்கள் பொறுப்பா இருக்கிறனாலதான் குடும்பம் நல்லா இருக்குதுங்க. வீடுங்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் நடுவர்களே, வீடுங்கிறதுக்கு இப்ப நம்ம கொரோனா எல்லாம் முடிஞ்சு இவ்வளவு பேர் நல்லா கூடி சந்தோஷமா இருக்கிறோம்.
சொல்லுங்க.
இந்த சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் ஒரு 4 பேர் இருக்காங்க.
யாரு?
அந்த 4 பேர்த்துக்கு நாம நன்றி சொல்லணும். அந்த 4 பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய கழிவுகளை நாமே சுத்தப்படுத்திக் கொள்ள அசிங்கப்படும் பொழுது நம்முடைய கழிவுகளை எடுத்து சுத்தப்படுத்தி நம்மை சுகாதாரமாக இருக்க வைத்த துப்புரவு பணியாளர்களுக்கு முதல் நன்றி சொல்லணும் நடுவர்களே.
யார் அந்த நாள்? சரி,
இரண்டாவது நன்றி நம்ம யாருக்கு சொல்லணும்னு சொன்னாக்க, ஒரு வேர்வை இந்த இதுல உட்கார்ந்துருந்தோம்னு வைங்க, இப்ப குளிர் வெயிலா இருந்தா சின்னதா வேர்வை வந்துட்டா கூட உடனே எடுத்து நம்ம வீச ஆரம்பிச்சிருவோம். ஆனா 250 கிராம் வேர்வையை உடம்பில் சுமந்து கொண்டு நம்முடைய உறவுகளை காப்பாற்ற அவர்களுடைய உறவுகளை விட்டு விட்டு நமக்காக பாடுபட்ட மருத்துவ குழுவுக்கும் செவிலியர் குழுவுக்கும் இரண்டாவது நன்றி சொல்லணுங்க.
கண்டிப்பா.
மூன்றாவது நன்றி யாருக்கு சொல்லணும்னா, நாங்க பெண்கள் எல்லாம் பொறுப்பா வீட்டுல அடங்கி உட்கார்ந்து இருந்தோம். இந்த பொறுப்பற்ற ஆண்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா, நாங்க உழைக்க போறோம்னு நினைச்சுக்கிட்டு சைக்கிள் எடுத்து தொண்டாங்கி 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 தொண்டாங்கன்னு ரோட்ல சுத்துனாங்க. இப்படி சுத்தின ஆண்களை எல்லாம் கையெடுத்து கும்பிட்டு வீட்டுக்கு போங்கப்பா, வீட்டுல உங்க மனைவி மக்கள் இருக்கிறாங்கன்னு அனுப்பி வைத்த காவல்துறை நண்பர்களுக்கு மூன்றாவது நன்றிங்க.
கண்டிப்பா.
நான்காவது நன்றி யாருக்குன்னா, இந்த கொள்ளையை காத்து நிற்பது நமது ஆண்டவனாக இருந்தாலும் கூட எல்லையை காத்து நிற்பவன் ராணுவ வீரன், அவனுக்கு நான்காவது நன்றிங்க.
ஆஹா.
ஏன் இந்த ராணுவ வீரனை கடைசியில சொன்னேன்னா, ஒரு வாத்தியாரை கட்டிட்டா வாத்தியாரம்மா, டாக்டரை கட்டிட்டா டாக்டரம்மா, மிலிட்ரிக்காரை கட்டிட்டா மிலிட்ரிக்காரம்மா. ஆனா அந்த அம்மா மிலிட்ரியில வேலை செஞ்சிருக்காது, மிலிட்ரிக்காரம்மா. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க வீட்டுக்கிட்ட ஒரு மிலிட்ரிக்காரம்மா இருக்குங்க.
ஓஹோ.
அந்த அக்கா வந்து என்கிட்ட சொல்லிச்சு, உனக்கு தான் பட்டிமன்றம் கொரோனானால என்கிட்ட வந்து ஒரு 10 நிமிஷம் பேசுனுச்சுங்க. நானும் எல்லாம் தயார் பண்ணிட்டு அந்த அக்காட்ட போய், அக்கா பேசுனா காசு தருவியான்னு, தரம் தரம் பேசுனுச்சுங்க. போய் 2 பேரும் உட்காந்துட்டேங்க. ஒரு 2 செகண்ட் தாங்க பேசியிருப்பேன். செல்போன்ல ஒரு மெசேஜ் வந்தது, எடுத்தது பார்த்தது போதும் அப்படின்ட்டு எந்திரிச்சு போயிடுச்சுங்க.
நானும் அக்கா காசு காசுன்னு போறேன், 1 ரூபா கொடுத்ததுங்க. பொறுப்பா வாங்கிட்டு வந்து அதையும் வச்சுக்கிட்டேன். கடைசியில் நெத்தியில் வைக்கிறதுக்கு வேணுமில்ல, அதனால 3 நாள் இந்த 1 ரூபாவே நடந்துகிட்டு இருந்ததுங்க. 4வது நாள் எனக்கு கோபம், ஆயிரக்கணக்கில் வாங்கலாம்னு நினைச்சா இந்த அம்மா 1 ரூபாயிலே கிளப்பிடுதே வண்டின்ட்டு, இங்க பாருக்கா என்ன பேசுங்கிற, வந்து உட்கார 2 செகண்ட்ல எந்திரிச்சு கிளம்பிடுற, என்ன விஷயம்னு கேட்டேன். உடனே அக்கா சொல்லிச்சு, ஒன்றும் இல்லை, உங்க அண்ணன் காஷ்மீரில் இருக்கிறாரு. அண்ணனை வந்து நான் சொன்னேன் தினம் ஏடிஎம்ல போய் ஒரு 100 ரூபா பணம் எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். உங்க அண்ணன் தினம் 100 ரூபா பணம் எடுத்துட்டாருங்கிற மெசேஜ் எனக்கு வரும், அதை பார்த்துட்டு நான் சந்தோஷமா தூங்க போவேன்னு சொல்லிச்சு. நான் அக்காட்ட கேட்டேன், ஏன்க்கா 100 ரூபாய் தினம் எடுக்க சொல்றியா, அவர் ரோந்து படியில் குளிர் இருக்கிறாரு, ஒரு 1000 ரூபாய் எடுத்து 10 நாளைக்கு வச்சுக்க சொல்ல வேண்டியதானு சொன்னோம். அப்ப அக்கா சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? பொறுப்புள்ள பெண் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? இல்ல சத்யா, 1000 ரூபாய் எடுத்தா எனக்கு 10 நாளைக்கு ஒரு மெசேஜ் வரும், ஆனா 100 ரூபாய் எடுத்தாருன்னா தினம் தினம் எனக்கு அந்த மெசேஜ் வரும், உங்க அண்ணன் உயிரோட தான் இருக்கிறாருங்கிற சந்தோஷத்துல நான் தூங்க போவேன்னு ஒரு பொண்ணு சொல்றான்னு சொன்னா, நடுவர்களே, எங்கேயோ வாழ்ந்து பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களது உழைப்பை வீணாக்காமல் காத்து கொண்டிருப்பவள் வீட்டில் இருக்கும் பெண் நடுவர்களே.
ஆஹா,
அதை அழகா சொன்னாங்க, உனக்காக காத்திருக்கிறது நடுவர்களே. வாழ்க்கையில இப்ப பெண்களை பத்தி நீங்க சாதாரணமா எடப்படாதீங்க. ஏன் தெரியுங்களா? சாப்பிடுற சாப்பாட்டுல கூட தன்னோட உறவுகளை பார்ப்பவள் பெண் நடுவர்களே.
எப்படி
கொண்டவனுக்கு எது பிடிக்கும், குழந்தைகள் எதை விரும்பும், தன்றூன்றி நடக்கும் மாமன் மாமிக்கு தக்கது எது என்று உண்ணும் உணவில் உறவை பார்ப்பவள் பெண். ஏன் தெரியுங்களா? வெண்டைக்காயை பார்த்தா எங்களுக்கு குழந்தையா ஞாபகம் வரும். ஏன்னா வெண்டைக்காய் ஞாபக சக்தி, கல்லூரியில படிக்கிறா, அவளுக்கு ஏதாவது மனப்பாடம் பண்ணணும், அதனால வெண்டைக்காய் வேணும்னு பார்ப்போம் நடுவர்களே. அதே நாங்க பாகக்காய் பார்த்தா எங்க மாமனார் மாமியார் ஞாபகத்துக்கு வருவாங்க, அவங்களுக்கு சுகர், பாகக்காய் ஜூஸ் வச்சு கொடுக்கலான்னு.
என்ன காரணம்? ஓஹோ,
முருங்காய் பார்த்தா மாமா ஞாபகம் வரும்.
வரட்டும் வரட்டும் வரட்டும், அதெல்லாம் கேட்கல.
வரணும்ல நடுவர்களே. இப்படி உண்ணும் உணவில் கூட உறவை பார்க்கும் பெண் இருப்பதால் தான் நடுவர்களே பெண்களின் பொறுப்புன்னு சொல்ல வர நடுவர்களே.
ஆஹா,
இன்னும் அடுத்ததான் நாட்டுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன் நடுவர்களே. ஏன்னு கேட்டா மாளவிகான்னு ஒரு பொண்ணுங்க. மாளவிகான்னு ஒரு பொண்ணு, உங்களுக்கு விளக்கமா சொல்லணும்னா காஃபி டே ஓனரோட பொண்டாட்டி. காஃபி டே ஓனர் என்ன பண்றாரு, 7500 கோடி அவருக்கு கடன் ஆயிருச்சுங்க. கடன் ஆனோம்னா அவர் என்ன பண்றாரு, அதை ஜமாளிக்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிறாருங்க. ஒரு ஆண் தன்னால் உழைக்க முடியும் என்ற நம்பிக்கை இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கிறாரு. 7500 கோடி அந்த கடனை மனைவி மேல சுமத்திட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு. ஆனா அந்த பொண்ணு மாளவிகா தற்கொலை பண்ணிக்கலீங்க. 7500 கோடி விட்டு சென்ற தன் கணவனின் அந்த கடனில் 3500 கோடி கட்டி இன்று அந்த காஃபி டே இயக்கத்தை இன்றும் நடத்தி கொண்டு இருக்கிறாள் என்றால் அதுதான் பெண்ணின் பொறுப்பு நடுவர்களே. பெண்ணுக்கு பொறுப்பு இல்லைன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? ஏன்னா பெண்ணுக்கு ஒரு பேர் ஒன்று தனியா கொடுத்துருப்பாங்க, தையல்னு ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க. ஏன் தையல்னு கொடுத்துருக்காங்கன்னா 3 ரூபா கொடுத்து ஊசி வாங்குவோம், 300 ரூபா கொடுத்து கத்திரிக்கோல் வாங்குவோம். இந்த 300 ரூபா கத்திரிக்கோலை எங்க வேணாலும் வைப்போம், 3 ரூபா ஊசி கொண்டு போய் காயத்துல சொருகி வைப்போம். ஏன் தெரியுங்களா? இந்த 300 ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய கத்திரிக்கோல் ஒன்னா இருக்கிற துணியை ரெண்டா பிரிக்குதுங்க.
3 ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய ஊசி ரெண்டா இருக்கிற துணியை ஒன்னா இணைக்குதுங்க. அதனாலதான் பிறந்த வீடு புகுந்த வீடு என்று இரண்டு வீடாக இருக்கும் இரண்டு குடும்பங்களையும் இணைக்கும் தையலாக பெண் இருக்கிறாள் என்பதால் தான் பெண்ணுக்கு தையல்னு ஒரு பேர் கொடுத்தாங்க நடுவர்களே.
சில தையல் பிரிஞ்சிருதே, என்ன காரணம்?
அது அந்த சாக்கு பை சரியாம இருக்கும், அதனால அப்படி பிரிஞ்சிருக்கும் நடுவர்களே.
ஓ,
இப்படி பெண்ணின் பொறுப்பு என்பது ஒவ்வொரு இடத்திலும் இருப்பதால் தான் நாடும் வீடும் என்று சிறப்பாக இருக்கிறது என்ற காரணத்தால் பெண்களின் பொறுப்பே என்று நீங்கள் தீர்ப்பு வழங்குவீர்கள் என்று நம்பி வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அழகா ரத்தின சுருக்கமா அவ்வளவு அழகா சொல்ல வேண்டிய செய்தியை தெளிவாக சொன்ன kovai sathya அக்கா அவர்களை இந்த மன்றம் மனதார பாராட்டுகிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.